சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அரசு சபையில் இருக்கக்கூடிய பறவைகள் அவைகளுடைய சிறகுகளை விரித்து அவருக்கு நிழல் கொடுப்பது வழக்கம். ஹுதுஹுது என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பறவை சில நாட்களாகியும் அரசு சபைக்கு வரவில்லை. இதனால் கோபமடைந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹுதுஹுது பறவை தகுந்த காரணத்தை கூறாவிட்டால் அதற்கு கடுமையான தண்டனை அளிப்பேன், இல்லையென்றால் அதனை அறுத்து விடுவேன் என்பதாக கூறினார்கள். ஹுதுஹுது பறவை வந்தது. கடும் கோபத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவ்வளவு நாளும் எங்கே சென்றிருந்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அது கூறியது, இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத ஒரு விடயத்தை நான் கண்டுபிடித்து வந்துள்ளேன். சஃபா என்ற ஒரு இடத்தை பல்கீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ராணி ஆட்சி செய்கிறாள். பெரும் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய அவளுக்கு அல்லாஹ் பல அருட்கொடைகளை வழங்கியுள்ளான். இருந்த போதிலும் அந்த ராணியும் அந்த நாட்டு மக்களும் அல்லாஹ்வை வணங்காமல் சூரியனை கடவுளாக வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மக்களை ஷைத்தான் வழிகெடுத்துள்ளான் என்று கூறியது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் ராணிக்கு ஒரு கடிதத்தை எழுதி அதனை ஹுதுஹுது பறவையிடம் அனுப்பி வைத்தார்கள். அப்பறவை அதனை பல்கீஸ் ராணியிடம் கொண்டு போய் கொடுத்தது. பல்கீஸ் ராணி அந்த கடிதத்தை பிரித்து படித்த பொழுதோ இறைவனை முற்று முழுதாக வழிபடுங்கள் என்பதாக எழுதப்பட்டிருந்தது. பல்கீஸ் ராணி தனது ஆலோசகர்களிடம் ஆலோசனை நடத்துகிறார்கள். அப்பொழுது அந்த ஆலோசகர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக போர் தொடுக்கும்படி ஆலோசனை சொல்கிறார்கள். அதனை ஏற்றுக்கொள்ளாத பல்கீஸ் ராணி விலை உயர்ந்த பரிசு பொருட்களை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பி வைத்தார். அதனை ஏற்றுக்கொள்ளாத சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் எனக்கு ஏராளமான செல்வங்களை வழங்கியுள்ளார், அல்ஹம்துலில்லாஹ், நான் அவனுடைய தூதராக இருக்கிறேன், நீங்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வாறு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய நாட்டை நான் அழித்து விடுவேன் என்பதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். தூதுவர்கள் சென்று நடந்ததை பல்கீஸ் ராணியிடம் கூறினார்கள். பல்கீஸ் ராணியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வந்தார். இதனை அறிந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த ராணி என்னை சந்திக்க வருவதற்கு முன்னரே அந்த ராணியுடைய அரியாசனத்தை இங்கே கொண்டு வர வேண்டும், யார் கொண்டு வருகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு அதிலிருந்த ஒரு ஜின் கூறியது, நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து எழுந்து நிற்பதற்கு முன்னர் பல்கீஸ் ராணியுடைய அரியாசனத்தை உங்கள் முன் கொண்டு வந்து வைக்க என்னால் முடியும் என்று கூறியது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அரசு சபையில் வேத ஞானம் பெற்ற ஒருவர் கூறினார், உங்களுடைய கண்களை நீங்கள் சிமிட்டுவதற்குள் உங்கள் முன் பல்கீஸ் ராணியின் அரியாசனத்தை என்னால் கொண்டு வர முடியும் என்று கூறினார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணை பொத்தி திறக்கும் பொழுது பல்கீஸ் ராணியுடைய அரியாசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கண் முன்னே இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தனக்கு அளித்த அருட்கொடையை நினைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல்கீஸ் ராணியை சந்தித்த சம்பவத்தை அடுத்த வீடியோவில் காணலாம்.